தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. அணைக்குள்ள தண்ணி இல்ல, எங்க மனசுக்குள்ள நிம்மதி இல்ல, எங்க மனசுக்குள்ள நிம்மதி இல்ல. அணைக்குள்ள தண்ணி இல்ல, எங்க மனசுக்குள்ள நிம்மதி இல்ல, எங்க மனசுக்குள்ள நிம்மதி இல்ல. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. உப்பாறு ஒளி தருமா, எங்க நிலமல்லா கருகுதம்மா, எங்க நிலமல்லா கருகுதம்மா. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. போராட்டம் வீந்தானா, வீதிக்கு வந்தாச்சு விவசாயி கண்ணீர், வீதிக்கு வந்தாச்சு விவசாயி கண்ணீர். போராட்டம் வீந்தானா, வீதிக்கு வந்தாச்சு விவசாயி கண்ணீர், வீதிக்கு வந்தாச்சு விவசாயி கண்ணீர். தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. திறந்திடு திறந்திடு எங்க தாகம் தீர்த்திடு, எங்க தாகம் தீர்த்திடு. திறந்திடு திறந்திடு எங்க தாகம் தீர்த்திடு, எங்க தாகம் தீர்த்திடு. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. காமராஜ கட்டிய அணை எங்க வாழ்வு தந்த தாயே, எங்க வாழ்வு தந்த தாயே. காமராஜ கட்டிய அணை எங்க வாழ்வு தந்த தாயே, எங்க வாழ்வு தந்த தாயே. தன் தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. திருமூர்த்தி தண்ணியில உபரி தண்ணி எங்க பங்கு, உபரி தண்ணி எங்க பங்கு, எங்க பங்கு எங்க பங்கு, உபரி தண்ணி எங்க பங்கு. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே.
ஆனாலும் எங்க வாய்க்கு மண்ணை தந்து போறீங்க, மண்ணை தந்து போடுறீங்க. ஆனாலும் எங்க வாய்க்கு மண்ணை தந்து போடுறீங்க, மண்ணை தந்து போடுறீங்க. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. விவசாயத்தின் வேரறுத்து எங்க வயிறை எரிக்கிறீங்க, எங்க வயிறை எரிக்கிறீங்க. விவசாயத்தின் வேரறுத்து எங்க வயிறை எரிக்கிறீங்க, எங்க வயிறை எரிக்கிறீங்க. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. கோட்டுவாசல் போராட்டம் போனதெல்லாம் வீந்தானா, போனதெல்லாம் வீந்தானா. கோட்டுவாசல் போராட்டம் போனதெல்லாம் வீந்தானா, போனதெல்லாம் வீந்தானா. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. ஆனாலும் பாசனத்துக்கு முழுசா நீரு திறக்கவில்லை, முழுசா நீரு திறக்கவில்லை. ஆனாலும் பாசனத்துக்கு முழுசா நீரு திறக்கவில்லை, முழுசா நீரு திறக்கவில்லை. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. ஆறாயிரம் ஏக்கரு இந்த தரிசு நிலமானுக்குதடா, இங்கு தரிசு நிலமானுக்குதடா. தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே தன தன்னானே தன நானே. எங்கள் வாழ்வும் வளமும் உப்பாரை நம்பியே, நீரின்றி அமையாது உலகு. நன்றி.